விஜய் போன்றவரெல்லாம் சவால் நிறைந்த மனிதர்களாக தான் உருவெடுத்து வராங்களா? சவால் நிறைந்த தலைவர்களா வருவாங்களா? அழுத்தம் தராங்களா திமுகவிற்கு?
அரசியல் களத்தில் எல்லோரும் சவால்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அவருக்கும் அந்த சவால் தேர்தல் களத்தில் உண்டு.
அனைவரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். அவருக்கும் இந்த சவால்கள் எப்படி
எப்படி எதிர்கொள்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த தர்மேந்திர பிரதான மன்னிப்பு கேட்டது தேவையில்லாத விஷயம், அவர் பேசுனது சரிதான்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
எதிர்கொள்வார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க முடியாது.
தர்மேந்திர பிரதான் மன்னிப்பே கோரவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. தான் சொன்ன வார்த்தையை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்றுதான் கூறியிருக்கிறார்.
Good morning, dear passengers. Today we have opened boarding gate.
our சொன்னதற்கு
This is the last and final boarding call. I repeat, this is the last and final boarding call for all the passengers traveling to SpiceJet flight 803 to Goa.
உள்ளபடியே அவர் அதே மக்களவையில் வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும்.
We request all the passengers kindly proceed to the boarding immediately change 10.
Tamil தேசிய பேரினத்தை uncivilised people என்று, நாகரிகமற்றவர்கள் என்று அவர் சொன்னது
Thank you for traveling with SpiceJet.
நாகரிகமற்றவர்கள் சொன்னது அநாகரிகமானது.
அநாகரிகமானது. அவர்தான் அநாகரிகமாக நடந்து கொண்டார்.
அவர்தான் அநாகரிகமாக கொண்டார்.
அதை வரவேற்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி தலைவர்கள் பேசுவது மேலும் அவர்களின் அநாகரிகத்தை உறுதிப்படுத்துகிறது.
அவர்களின் அநாகரிகத்தை
விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணியில இருக்கிறாங்களோ அந்த ஆட்சி, அது வந்து தேர்தல் அடிப்படையில ஆட்சி அமைவது உறுதின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல இவ்வளவு வல்லமை பொருந்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றதை முன்னெடுத்து சொல்ல முடிய மாட்டேங்குது சார்? காரணம் என்ன சார்?
சொல்லக்கூடாது என்று ஒன்றுமில்லை.
ஆட்சியில் பங்கு கூடாத என்ற சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம்.
சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுவோம். அதற்கான சூழல்,
அதற்கான வாய்ப்புகள் சூழல்கள்
அகச்சூழல் புறச்சூழல் எல்லாம் கணிய வேண்டும். எங்களை பொறுத்தவரையில்
எல்லாம் அமைய வேண்டும்.
கட்சி நலன் என்பதையும் தாண்டி நாட்டு நலன், மக்கள் நலன் என்பதையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம். அப்படித்தான் கடந்த காலங்களிலும் முடிவெடுத்து வருகிறோம். எங்கள் கட்சியை மக்கள் முழுமையாக ஏற்கும் காலம் வரும், அதற்கான சூழல் கனியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இத்தனை வருடங்கள் போராடி கூட அந்த காலகட்டங்கள் இன்னும் தனியலையா? வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ற சூழ்நிலை வருமா? அப்படி இல்லைன்னா இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போகும் சார்? ஆட்சியில் பங்கு அதிகாரம் பங்கு எத்தனை வருடம் தான் கடந்து போகும்?
அதெல்லாம் நம்ம ஒரு கால கணிப்பை இப்போ கணக்கிட்டு சொல்ல முடியாது.
காலக்கணக்கு சொல்ல முடியாது.
நம்முடைய நடவடிக்கைகளை பொறுத்து மக்கள் நம்மை அங்கீகரிப்பார்கள்.
நடவடிக்கைகளை மக்கள் அங்கீகரிப்பார்கள்.
இப்போது ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறார்கள். ஒரு அதிகார வலிமையுள்ள கட்சியாகவும் மக்கள் அங்கீகரிப்பார்கள்.